உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
நாம் நம்ம சேனலில் இவ்வளவு நாள் பார்த்ததெல்லாம் காக்கட்டையில் பறவை, அடுத்து லவ் பேர்ட்ஸ், பஜ்ஜீஸ், அந்த இதெல்லாம் அந்த பறவைகள்லாம் கூடு கட்டாதுக. கூடு கட்டாமல் பானைக்குள்ளேயோ கூண்டு மாதிரி இருக்கிற பாக்ஸ்க்குள்ளேயோ அது உள்ளே போய் பார்த்து செட் பண்ணி சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்து அதில் முட்டையிடும். இப்படி தான் நம்ம இவ்வளவு நாள் பார்த்துருக்கோம். இப்போ இன்றைக்கி இது வந்து பின்சஸ்ங்கிற பறவை, குட்டியூண்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இது பெண் பறவை, இது வந்து ஆண் பறவை. இப்போ இந்த பறவைகளில் எப்படி அது முட்டை ஓடுது, கூடு கட்டுது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ வந்து இந்த பா முதல்ல வந்து ஃபஸ்ட்டு இந்த பானைக்குள்ளே அந்த ஆண் பறவை உள்ளே போய் உட்காந்து உட்காந்து பார்த்துச்சு. ஒரு ஒரு வாரமாகவே உட்காந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்து தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் நாரை அந்த கூண்டுக்குள்ளே உள்ளே வச்சேன். கூண்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வச்சோடனே பாருங்கள், அதை வந்து அதை எடுத்துக்கிட்டு மே போய் பானைக்குள்ளே வச்சுட்டு வச்சுட்டு இந்த பாருங்கள் பானைக்குள்ளே வைக்கிது முதல்ல. அடுத்து பார்க்குது தேங்காய் நார் கீழே இருக்குதா அப்படின்னு பார்த்து அதை பிரித்து எடுக்கும். எடுத்து மொத்தமாக இருந்துச்சுனாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக உள்ளே கொண்டு போய் அதை ரவுண்ட் ரவுண்டாக ஒரு மாதிரி நல்லா செட் பண்ணி வைக்கிது. உள்ளே வந்து அது கொஞ்சம் அப்படியே நல்லா ஃபுல் ஃபில்லப்பாக இருக்கிற மாதிரி வச்சு, ஏன்னா எதுக்காகன்னா இந்த பறவையோட முட்டை வந்து ரொம்ப குட்டியூண்டாக இருக்கும். பறவையே இவ்வளோ தண்டி இருக்குன்னா எவ்வளோ குட்டியாக இருக்கும். அப்போ அந்த முட்டை ஒன்றுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ பாதி தான் இதில் ஓரளவுக்கு செட் பண்ணியிருக்கு. ஏன்னா அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஒரே நாளில் அதால் வைக்கவும் முடியாது. அதனால் நான் ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கிறத பாருங்கள் எவ்வளோ அழகாக உள்ளே கொண்டு போய் அதையும் நல்லா செட் பண்ணி வைக்கும் உள்ளே. ச செட் பண்ண தெரியலைன்னா வெளியே இருந்து திருப்பி பழையபடியும் உள்ளே போய் அழகாக வைக்கிது. ஆனால் இது எல்லாத்தையுமே இந்த பாருங்கள் பிடிக்கலைன்னா வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து திருப்பி உள்ளே கொண்டு போக எந்த பொசிஷனில் வைக்கணும்னு பார்த்து திருப்பி உள்ளே கொண்டு போய் வைக்கிது.
இதில் ஆண் பறவை மட்டும்தான் இதை செய்யுது, பெண் பறவை இதை பண்ண மாட்டேங்குது. ஆனால் முதல்ல வந்து ஏற்கனவே இந்த பக்கம் இருக்கிற பானையில் முதல்ல கொஞ்சம் வச்சு பார்த்துச்சு. அது இதுக்கு பிடிக்கலை. பிடிக்கலைன்னொன்னே அந்த கூண்டில் இருக்கிற எல்லா நாரையும் மாற்றி விட்டுருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா முதல்ல இந்த பானையில் இருந்ததே இப்போ எங்கே அப்படின்னு பார்த்தா அதில் இருக்கிற அவ்வளவு தேங்காய் நாரையும் இங்கே மாற்றிருச்சு. அதுக்கு பிறகு தான் நான் திருப்பியும் கொஞ்சம் தேங்காய் நார் வச்சேன். இப்போ ரெண்டு நாளாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக பிரித்து அதை கொண்டு போய் அதை உள்ளே வைக்கிது. பெண் பறவை பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்குது, ஆண் பறவை தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளே போய் நல்லா அதை இது பண்ணி பாருங்கள், அதை பிரித்து பிரித்து எடுத்து வச்சு அந்த மாதிரி அவ்வளோ சுறுசுறுப்பாக அதை எவ்வளோ அழகாக கூடு கட்டுறாங்க பார்த்தீங்களா. நம்ம வீடு கூட இந்த மாதிரி கட்ட மாட்டோம். இந்த ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண பிறகு அந்த கூண்டை மட்டும் நான் தனியாக எடுக்கணும். ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளவு ஒரு சந்தோஷத்தோடு இது வந்து செய்யுது. இதோட சேஃப்டிக்கு அது அவ்வளோ பாதுகாப்பாக அதை வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிது. முட்டை போட்டு எல்லா இது மாதிரி தான் இதுவுமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அல்லது எயிட்டீன் டேஸில் முட்டை போட்ட பிறகு பொரிக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே உட்காந்துருக்கோம். பெரும்பாலுமே ரெண்டு பறவையும் உட்காந்துக்கிடுது. இதுலெல்லாம் ஒன்று மட்டும் உட்கார மாட்டேங்குது. இப்போ கா காக்டைல்லையுமே காக்கட்டைல்லையுமே ரெண்டு ஆண் பறவை பெண் பறவை மாற்றி மாற்றி ஷிஃப்ட்டு போட்டு உட்காரும். பகலில் ஒரு ஆள், நைட்டு ஒரு ஆள். அதே மாதிரி பஜ்ஜீஸில் வந்து லவ் பேர்ட்ஸில் வந்து பெரும்பாலும் உட்காந்துருக்கிறது பூராமே அது பெண் பறவை மட்டும்தான் உட்காந்துருக்கும், ஆண் பறவை உட்காந்துருக்காது. அந்த மாதிரி மாற்றி மாற்றி உட்காந் இது மட்டும் உட்காந்துருக்கும். பெண் ப ஆண் பறவை வெளியே தான் இருக்கும். ஆனால் முட்டை பொரித்த பிறகு சாப்பாடு வந்து ரெண்டு ப பறவைகளுமே கொடுக்குங்க. முட்டை பொரித்த பிறகு சாப்பாடு ரெண்டு பறவைகளுமே கொடுக்குங்க. அதை வந்து அது நல்லாவே கவனிச்சு கொடுங்க. காக்கட்டையில் பெரும்பாலும் ஆண் பறவை மட்டும்தான் கொடுக்கும். இது பின்சஸில் எப்படின்னு தெரியல. இப்போதைக்கு கூடு வந்து இது மட்டும்தான். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து பின்சஸ் பறவை வாங்கி அதை கூடு கட்டுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே இது பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா நீட்டாக பண்ணுது. ஏன்னா அடுத்து நம்ம தொடர்ந்து இது வந்து இதே மாதிரி எத் எத்தனை நாள் வச்சாலும் வச்சுக்கிட்டே இருக்குமா என்னன்னு தெரியல. நான் மூ டூ டேஸ் வச்சுட்டேன். இன்னும் ஒரு த்ரீ டே டூ டேஸாவது வச்சு பார்க்கணும். தேங்காய் நார் வச்சு வச்சு பார்த்து அது வந்து ஃபுல்லாக அடைச்சிரும் தான் சொல்கிறாங்க. அதாவது அந்த பானை நிறையா நல்லா சேஃப்டியாக இருக்கணும்னா பானை நிறைய அந்த தேங்காய் நாரை வச்சு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் அதில் முட்டை போடுறதுக்கு உட்காருமா. ரெண்டாவது முட்டையை பார்க்கவே நம்மளால் முடியாதாம், அந்த அளவுக்கு அது நிறையா அது ஃபில் பண்ணி வச்சிரும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பொண்ணுகிட்ட இருக்கிறதுல பார்த்தேன். அது இந்த மாதிரி ஃபில் பண்ணி தான் உட்காந்துருக்கு. அதை பார்த்துட்டு தான் ஆசையாக இருக்குன்ட்டு இந்த பறவையை வாங்கினது. இப்போ இது ரெண்டு ஜோடியும் நல்லா அழகாக எல்லாமே.
இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம், கூடு கட்டி முடிக்கட்டும்.